અરે પડગા સંડપો સુકા બે આવર

சரி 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 ஏதோ காயணம் கட்டிக்கினே அத பழமொழி சொல்லுவாங்க செவுத்து வச்சு சித்திரத்தை எழுதணும்னு சொல்லிட்டு இந்த கேவனை வச்சுக்கின்னு எங்கனா சூத்தி போ மண்ணா

திரட்டிக் <San> கொண்டு <San> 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 <San>

அவன் முப்பனைத் தளபதி அம்மன்னா நீ கோட்டை காவலர் உன் தங்கை அவன்தான் கொண்டாடு நீ உரைக்கிறாய் அவன் இல்லை என்று மறுத்துறைக்கு அவைல்லமன்னா நான் ஒரு அப்பாள் இது சரியான சாட்சிகள் இல்லா காலத்திற்காக இதற்கு நீதி வழங்க என்னளாகா என்று சொன்னார் இவன் உனக்கு மட்டும் தங்கை அல்ல இறந்தவள் எனக்கு மகள் வாழ்ந்தவர் தான் இதுதான் மா தாண்டுதாரும் மனது புரண்டாரும் மாந்தவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கண்டபடி இறந்தவன் மீண்டும் எழுந்து வரப் போவதில்லை இல்லை இவனை ராஜமனத்தில் அணக்கணிச்சி ஆனால் ஒன்று

அதனால என்ன நச்சின விட்ற அவளை தான் வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை உனக்கு அண்ணா போனா தான் நீ நல்லா இருக்க முடியும் நல்லா இருக்க முடியாது சார் பரவாயில்லை உமா அது நடப்பாங்க எடுத்து போ இத போ போ போ